மதுரை யாதவர் கல்லூரியில் சாக்யா அகாடமியின் மாபெரும் விருது விழா நடைபெற்றது. இவ்விழாவில் தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கி நாட்டுப்புற கலைகள் நிகழ்த்தப்பட்டது. சாக்யா அகாடமி மற்றும் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழக தமிழ் பண்பாட்டு மையத்தின் படிநிலை சான்றிதழ் படிப்புகளில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கியவர்களுக்கு அவர்களின் திறமையை பாராட்டும் விதமாக விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. இவ்விழாவிற்கு பார்க் பிளாசா குழுமத்தின் தலைவர் கே பி எஸ் கண்ணன் அவர்கள் தலைமை தாங்கினார். முக்கிய பிரமுகர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். இவ்விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கு வருகை தந்திருந்த அனைவருக்கும் மதிய உணவாக அசைவ விருந்து வழங்கப்பட்டது. விருது விழாவை சாக்யா குழுமம் சிறப்பாக ஏற்பாடு செய்து வெற்றிகரமாக நடத்தி முடித்தது. இந்நிகழ்ச்சியை சாக்யா அகாடமியின் இயக்குனர் முனைவர் செந்திலிங்கம் மற்றும் முதல்வர் ராதிகா செந்திலிங்கம் அவர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.